Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் பானிபூரி ஈஸியாக செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தண்ணியில் வந்து முன்னாடியே ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம இன்றைக்கி எவரெஸ்ட் பானிபூரி மசாலா யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெடிமேட் பானிபூரி தான் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் எடுத்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது இதில் இருக்கக்கூடிய புதினா, கொத்தமல்லி, அப்புறம் 2 பச்சை மிளகா எல்லாமே வந்து மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் தேவைப்பட்டால் இப்போவே நீங்கள் வந்து கல்லுப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து லைட்டாக அந்த மிக்சியில் இருக்க மீதி தண்ணிங்களையும் சேர்த்து நம்ம அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ தான் நான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம புளியை ஊற வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் இல்லைன்னா முக்கால் லிட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் இப்போது எவரெஸ்ட் பானிபூரி மசாலாலேருந்து ஒரு முக்கால் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இதுலேயும் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வாயில் வச்சு பார்த்துட்டு நீங்கள் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 3 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு நம்ம எடுத்தாச்சு. அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு அதில் எவரெஸ்ட் பானிபூரி மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை இல்லைன்னா 2 சிட்டிகை வந்து உப்பு போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே அங்கே பானிபூரி மசாலாவில் நம்ம வந்து உப்பு போட்டதுனால இதுலேயும் போட்டால் கரிச்சு போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெடிமேட் பானிபூரியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதில் குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம அதில் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ண பானியோட ஒரு பிளேட்டில் வச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோவுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.